விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் கேண்டிடேட்டா அவங்க கட்சி சார்பா முன்னிறுத்தப்படுறாரு, வாய்ப்பு இருக்கா?
ஏங்க யார் வேணா அவங்க கட்சி சார்பில் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நிற்கலாங்க. ஓட்டு வரணும்ல, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதில் ஓட்டு வரணும்ல. எத்தனை தொகுதி வருதுன்றதை பொறுத்து இருக்குல்ல, பெரும்பான்மை எவ்வளோ வருதுன்றதை பொறுத்து தானே ஆட்சி அமைக்கிறது. அப்போ பார்க்கலாம், அப்போ எந்த அளவுக்கு ஓட்டு வங்கி வருதுன்றதை பார்க்கலாம். அவர் வந்து தன்னை முதலமைச்சர், ஏன் இவர் கூட தான் நின்னாரு, அன்புமணி ராமதாஸ் கூட தான் ஒரு தடவை வந்துட்டு தன்னை வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டாக காமிச்சுக்கிட்டாரு. எல்லாரும் அந்த மாதிரி சொல்லிப்பாங்க. எல்லாருக்குமே அந்த முதலமைச்சர் ஆகணும், அந்த இடத்துல போய் உட்காரணுன்ற ஒரு ஆசை இருக்கிறது நேச்சுரல் தானுங்க. அரசியலுக்கு அதுக்கு தானுங்க வராங்க, அந்த ஆசை தான் இல்லைன்னு சொல்லப்பட்ட அந்த ஆசைப்படுவதற்கான தகுதி, அந்த தகுதின்றது என்ன? Vote bank. அந்த ஓட் பேங்க் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பொறுத்து தான் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் போட்டி அப்படின்னு வச்சாலே ரெண்டே ரெண்டு தாங்க, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கேங்க, அவ்வளோதாங்க.
ஆனா வந்து விஜய் என்ன சொல்றாருன்னா, போட்டி ரெண்டு பேருக்கு நடுவுல தான், டிஎம்கே வெர்சஸ் டிவிகேங்கிறாரு.
அதெல்லாம் வந்து அவர் அப்படி யூகமாக நினச்சிட்டு இருக்காருங்க, கற்பனையில் வாழ்றாரு. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பாரம்பரிய கழகங்க, கரெக்டாக இல்லையா? நீதி கட்சியிலேருந்து வந்ததுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகமாகி பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் எல்லாருமே இருந்து, புரட்சி தலைவர் எல்லாருமே இருந்து, அதுக்கப்புறமா தான் புரட்சி தலைவர் அதுலேருந்து பிரிஞ்சு போறாரு. அப்படி வளர்க்கப்பட்ட பெரிய பெரிய பெருந்தலைவர்கள் இருந்த ஒரு இயக்கம்.
இயக்கம்
அப்படி இருக்கும்போது அந்த இயக்கத்தை போய் தனக்கு போட்டின்னு இவர் சொல்றாருன்னா அவர் தெரிஞ்சுதான் சொல்றாரா இல்லை தெரியாம சொல்றாரான்னு தெரியல.
ஓகே.